ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, என்னுடைய ஜாதகத்தை பார்த்து உன்னுடைய மனநிலை குழம்பி போய் இருக்கிறதா? ஜாதகத்தில் சொல்வது எல்லாம் உண்மைதான், ஆனால் சரியாக இருக்குமா இல்லையா என்பதை நான் சொல்கிறேன். ஜாதகத்தை முழுமையாக நம்பி நீ எந்த ஒரு விஷயத்தையும் கவலைப்படுத்திக் கொள்ளாதே. ஏன் தெரியுமா? ஜாதகத்தை மாற்றும் சக்தி எனக்கு இருக்கிறது. அதை நீ புரிந்து கொள். உன்னுடைய ஜாதகத்தை முழுமையாக கணித்து நான் சொல்கிறேன், அதை நம்பு. இப்பொழுது நான் சொல்லும் விஷயம்தான் வாழ்க்கையில் அப்படியே நடக்கப் போகிறது. இப்பொழுது ஏதோ ஒரு பிரச்சனை நடப்பது நாள் உன்னுடைய ஜாதகத்தை எடுத்து போய் பார்த்தாய். சில விஷயங்கள் பயமுறுத்தும் விதமாக சொன்னார்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை கவனமாக கேள். இப்போது நடந்து கொண்டிருக்கும் விஷயங்கள் அனைத்துமே நிரந்தரம் இல்லாதது. நிரந்தரமானது என்பது உனக்கு வரவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நிரந்தரம் இல்லாத விஷயங்கள் நினைத்து அழுவதை விட்டுவிட்டு, பயப்படுவதை விட்டுவிட்டு, நிரந்தரமாக நடக்கப் போகும் சந்தோஷத்தை நினைத்து காத்து கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரமல்ல குழந்தையே. உன்னுடைய எண்ணங்கள் ஏன் இவ்வளவு பயத்தில் உள்ளது? எண்ணங்களின் முதலில் தெளிவாக வைத்துக்கொள். எண்ணங்களை முதலில் தெளிவாக வைத்துக்கொள். உன்னுடைய மனதை நீ பயமில்லாமல் வைத்துக்கொள். உன்னுடைய மனதை நீ பயமில்லாமல் வைத்துக்கொள். எல்லாம் நல்லது நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ ராஜ்யத்தை ஆளப்போகிறாய். நீ நினைக்கலாம், என்ன அரச ராஜ்யமா என்று கேட்கலாம். உன்னுடைய வாழ்க்கையை நீ ஆளுவதுதான் உண்மை. உன்னுடைய வாழ்க்கையை மற்றவன் ஆள்வது வாழ்க்கை அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெரும் புகழும் சம்பாத்தியத்துடன் நீ ஒரு நிலையான வாழ்க்கையாக வாழப்போகிறாய். உனக்கு இருக்கும் அனைத்து தடைகள், உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்தும் முடிந்து உன்னுடைய எதிர்காலத்தில் நல்ல பலனை அனுபவிப்பாய். இதுவரை நீ யார் யாரோ சொன்னது எல்லாம் மறந்துவிட்டு இனி உன் வாழ்க்கைக்காக நீ செய்யும் விஷயங்கள் மட்டும் முழு கவனத்தோடு செலுத்து. தேவையில்லாத பயங்கள் வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களை நல்ல முறையில் நடத்தி தருவேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதிரிகள் இருக்க மாட்டார்கள். நீயும் நல்ல ஒரு எண்ணத்துடன் நல்ல நிம்மதிகளுடன் வாழ்வாய். உனக்கு எதிராக இங்கு யாரும் எந்த வேலையும் செய்யவே மாட்டார்கள். இதை நினைத்து எந்த ஒரு பயமும் வேண்டாம். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் அருகிலேயே நான் இருந்து கொண்டு உன்னை வழிநடத்தி செல்வது உன் வராகி அம்மாவின் என் பொறுப்பு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.